இந்த சேனலை பார்வையிட்டு வரும் நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். அம்பிகாபதி ரீல் பத்தொன்பது படம் ஓடும் நேரம் மூன்று மணி நேரம். ஏஎல்எஸ் புரொடக்ஷன்ஸின் முதல் தயாரிப்பு அம்பிகாபதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வெளிவந்த அம்பிகாபதி படத்தில் கதாநாயகனாக எம் கே தியாகராஜ பாகவதர் நடித்திருந்தார். இருபது வருடம் கழித்து இதே கதையை மறுபடி எடுத்தபோது பாகவதரை படத்தில் கம்பராக நடிக்க கேட்க முதலில் நடிக்க ஒத்துக்கொண்ட பாகவதர் பின்னர் மறுத்து விடவே எம் கே ராதா அந்த வேடத்தில் நடித்தார். பாவேந்தர் பாரதிதாசன் முதலில் இந்த படத்துக்கு கதை வசனம் எழுத ஒப்புக்கொண்டவர். படப்பிடிப்பு குழுவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் இந்த படத்துக்கு அவர் எழுத மறுத்துவிட பின்னர் பா நீலகண்டன் வசனம் எழுதி படத்தை இயக்கினார். இந்த படத்தில் நடித்துக் கொண்டிருந்த என் எஸ் கிருஷ்ணன் திடீரென்று காலமாகிவிட்டதால் ஒரு காட்சியில் அவரது சிலையை காட்டி அவர் காலமாகிவிட்டார் என்று அவருடைய பகுதியை முடித்துவிட்டார்கள். இந்த படத்தின் முதல் வெளியீட்டில் சிவாஜி பானுமதி காதல் காட்சிகள் கலரில் காண்பிக்கப்பட்டது. மறு வெளியீடுகளில் படம் முழுக்க கருப்பு வெள்ளையில் தான் காண்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அம்பிகாபதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அம்பிகாபதி இரண்டு படங்களுக்கும் உள்ள சில ஒற்றுமைகள். இந்த இரண்டு படங்களுக்கும் இசையமைத்தவர் ஜி ராமநாதன். இந்த இரண்டு படங்களிலுமே N S Krishnan, T A Madhuram நடித்திருந்தார்கள். Sivaji Ganesan நடிகர் திலகமான வரலாறு. சிவாஜி கணேசன் சிறந்த நடிகர் என பத்திரிகைகளாலும் பட உலகத்திலும் ரசிகர்களாலும் ஏகோபித்து பாராட்டப்பட்டு வருகிறார். அவர் எந்த படத்தில் நடித்தாலும் அவர் வரை நடிப்பு சோடை போனதே இல்லை. பராசக்தி, மனோகரா, தூக்கு தூக்கு, எதிர் வாராதது, திரும்பிப்பார், அமரதீபம், தெனாலிராமன், மங்கையர் திலகம், பெண்ணின் பெருமை, ரங்கூன் ராதா, புதையல் ராஜாராணி போன்ற பல படங்களில் மிகச் சிறப்பாக நடித்து புகழ் பெற்றிருக்கிறார். பல நடிகர்கள் தாங்களாகவோ தங்கள் சிஷ்யர்கள் மூலமாகவோ ஒரு பட்டத்தை பெற்றிருக்கும் போது சிவாஜி கணேசனுக்கு ஏதும் பட்டமில்லாமல் இருப்பது வருந்தத்தக்கது. பேசும் படம் இதற்கான முயற்சி செய்து என் யோசனையை ஏற்று சிவாஜி கணேசனுக்கு நடிகர் திலகம் என சிறப்பு பட்டம் வழங்கி வரவேற்குமா? இப்படி ஒரு கேள்வியை பேசும் படம் இதழுக்கு வேறு ரங்கராஜன் என்பவர் சிவகங்கையிலிருந்து எழுதி கேட்டிருந்தார். இதற்கு பேசும் படம் ஆசிரியரின் பதிலானது, சிவாஜி என்ற சிறப்பு பெயர் கொண்ட கணேசனுக்கு தனியாக பட்டம் ஏதும் தேவையில்லை. தன் நடிப்பு திறமையாலும் பழகும் பண்பாலும் எல்லோருடைய இதயத்திலும் இடம்பெற்றுவிட்ட கணேசனை சம்பிரதாயத்தை ஒட்டியும் உங்கள் ஆவலுக்காகவும் நடிகர் திலகம் என அழைப்பதில் யாருக்காவது கசக்குமா என்ன? இந்த பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேசும் படம் இதழில் வெளிவந்தது. இதனைத் தொடர்ந்து இருபத்தி இரண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளியான அம்பிகாபதி பட டைட்டிலில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்று முதன் முதலாக சிவாஜியின் நண்பரும் பட தயாரிப்பாளருமான திரு ஏ எல் சீனிவாசன் அவர்கள் காட்டினார்.
கவி பாடுவதிலும் காதலிப்பதிலும் காதலிக்காக உப்பரிகையில் ஏறி உலா வருவதிலும் அரசவையில் சிங்கமென முழங்கி தங்கமென தமிழ் கவிதை பாடிய காவிய நாயகன் அம்பிகாபதியை நான் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தினார் சிவாஜி கணேசன். படத்தை பற்றி நடிகர்திலகம் சிவாஜி கணேசன் கருத்து, எம் கே தியாகராஜ பாகவதர் முன்பே நடித்திருக்கிறார், அது நன்றாக போனது. நான் நடித்து வெளியான போது நன்றாக போகவில்லை, ஆனால் இப்போது நன்றாக போகின்றது என்று பதில் சொல்லியிருந்தார். அம்பிகாபதி திரைப்படத்தின் சுருக்கமான கதை. சோழனின் அவை தலைமை புலவர் கம்பர் எம் கே ராதா. புலவர் புகழேந்தியின் மகள் கண்ணம்மாவை ராஜ சுலோசனா தன் பொறுப்பில் வளர்க்கிறார். கம்பரின் மகன் புலவர் அம்பிகாபதி சிவாஜி கணேசன். அம்பிகாபதியை ஒருதலையாக காதலிக்கிறாள் கண்ணம்மா. குலோத்துங்க சோழனின் வி நாகையா மகள் அமராவதி பானுமதி. சோழ அரசவையின் மற்றொரு புலவரான ஒட்டக்கூத்தர் எம் என் நம்பியார். வேங்கி நாட்டு இளவரசன் குலசேகரனுக்கு கே ஏ தங்கவேலு இளவரசி அமராவதியை திருமணம் செய்து வைப்பதாக உறுதியளிக்கிறார். ஆனால் அமராவதியோ அம்பிகாபதியின் கவித்திறமையைக் கண்டு அவரை காதலிக்கிறாள். இந்த விஷயத்தை மன்னனிடம் ஒட்டக்கூத்தர் கூற மன்னர் கோபம் கொள்கிறார். விஷயம் விபரீதம் ஆவதைக் கண்ட கம்பர் தன் மகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி விடுகிறார். ஆனால் அம்பிகாபதியோ மறுபடி தாய்நாட்டுக்கே வந்து விடுகிறான். அம்பிகாபதி அமராவதி காதல் விஷயம் கேள்விப்பட்ட கண்ணம்மா தன் மனதை மாற்றிக்கொண்டு அவர்கள் நாட்டை விட்டு ஓட உதவி செய்யும் போது மன்னரால் கொல்லப்படுகிறார். அம்பிகாபதி சிறைபிடிக்கப்பட்டு அரசவையில் நிறுத்தப்பட்டு மரண தண்டனையை விதிக்கிறார் மன்னர். கம்பரும் நாட்டு மக்களும் தண்டனையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்ள அம்பிகாபதி தொடர்ந்து நூறு பேரின்ப பக்தி பாடல்களை பாடிவிட்டால் விடுதலை செய்வதாகவும் இல்லையென்றால் மரண தண்டனை அளிக்கப்படும் என்று கூற நிபந்தனையை அம்பிகாபதி ஏற்றுக்கொண்டு பாட ஆரம்பிக்கிறான். அமராவதி அம்பிகாபதி முதலில் பாடிய கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து நூறு பாடல்கள் பாடிவிட்டதாக சரியான கணக்குப்படி தொண்ணூத்தி ஒன்பது பாடல்கள் பாடியிருந்த நிலையில் அமராவதி சட்டென்று அம்பிகாபதி முன்பு தோன்ற அவளை வர்ணித்து சற்றே சரிந்த சூழலே என்ற காமத்து பாடலை பாடிவிட அதன் பிறகுதான் ஒட்டக்கூத்தர் மூலமாக தான் தொண்ணூத்தி ஒன்பது பாடல்கள் தான் பாடியிருக்கிறோம் என்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைகிறார். கடைசியில் மன்னர் இட்ட கட்டளைப்படி அம்பிகாபதிக்கு மரண தண்டனை அளிக்கப்பட்டதா? அமராவதியின் அடுத்த நிலை என்ன? இவைகளுக்கு விடையானது இறுதிக்கட்ட காட்சிகள் சொல்லும். அம்பிகாபதி படத்தில் நடித்தவர்கள் நடிகர்திலகம் Sivaji Ganesan, Bhanumathi, M K Radha, M N Nambiar, K A Thangavelu, A Karunanidhi, V Nagaiah, K D Santhanam, N S Krishnan, S A Kannan, Rajasulochana, Rushendramani, T A Madhuram முதலானோர் நடித்திருந்தார்கள். இந்த படத்தின் திரைக்கதையை எழுதியவர்கள் சக்தி கிருஷ்ணசாமி, சின்ன அண்ணாமலை, மா லட்சுமணன். பாடல்கள் தஞ்சை ராமையா தாஸ், கண்ணதாசன், கே டி சந்தானம், கூ சா கிருஷ்ணமூர்த்தி, கு மா பாலசுப்ரமணியம், பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், ஆதிமூலம் கோபாலகிருஷ்ணன். அம்பிகாபதி திரைப்படத்தில் இருபத்தி நான்கு பாடல்களுக்கும் மேலே இடம்பெற்றது என்பது குறிப்பிடத்தக்க விஷயம்.